அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் டிப்பல்ல ஜியோ பாலிடிக்ஸ். ஜியோ பாலிடிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பள்ளிக்கூடங்களில் திடீர்னு சொல்லாமல் செய்யாமல் லீவு போட்டுட்டு அடுத்த நாள் போயிட்டு ஆசிரியர்கிட்ட என்ன காரணம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குழம்பி நின்று எந்த பாட்டியை போட்டு தள்ளலாம் அப்படின்ற மாதிரியான காரணத்தை நான் சொல்ல விரும்பலை. ஸோ திடீர் பிளானு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக 9 மணிக்கெலாம் வந்துட்டேன். வந்துட்டு வீடியோ கண்டென்ட் எடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப மட் ஃபீல் டயர்டு, ஃபுல் டயர்ட் ஆகிட்டேன். அப்புறம் படுத்தா காலைல ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். ஸோ அதனால் முடியல, இருக்கிற ஃபீல் சொல்கிறேன். நான் ஆக்சுவலாக நேற்று எப்படியாவது ஒரு சூழ்நிலை எடுத்துடலாம் தான் நினச்சேன். ஸோ எனியோ நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது வரைக்கும் நான் ரவிக்குமார் சோமு சேனலில் வீடியோ மிஸ் பண்ணதே இல்லை. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 2 நாள் மிஸ் பண்ண அதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் மிஸ் பண்ணதே இல்லை. ஸோ அந்த ஃபீலை நான் உணர்ந்தேன், ஆஹா எப்படியோ மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் பெரும்பாலும் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஹோப் ஃபேமிலியோட திடீர் ட்ரிப் போனதுனால. சரி, எனியோ நம்ம மிகப்பெரிய செய்திக்குள்ளார போக போகிறோம், கொஞ்சம் பரபரப்பான செய்திக்குள்ளார போக போகிறோம். அது இல்லாமல் கடந்த ஒரு வார காலமாகவே என்னென்னா ஊரில் திருவிழா, அங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் அதுவுமே கொஞ்சம் கரெக்டாக டீப்பாக டெப்த்தாக இறங்கலை. இன்றைக்கி கொஞ்சம் தரமான செய்திகளை நிச்சயமாக பார்க்க போகிறோம், பெரிய அளவுக்கான செய்திகள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ஒன்று உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏஐ டெக்னாலஜி வந்து ஒரு பக்கம் வளர்ச்சியை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு சவாலை கொடுக்க போகிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்க்கும்போதே தெரியுது, அது வந்து டாம் க்ரூஸோட ஃபோட்டோ. ஆக்சுவலாக ஒரிஜினல் யார், டி பேக்னுடைய ஃபோட்டோ. ஏதாவது வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? எதுவுமே தெரிலல்ல. இது வந்து எடிட்டட் பண்ணதா பண்ணலையான்ற மாதிரி உங்களால் எதாவது கண்டுபிடிக்க முடிஞ்சதா? இல்லை, ஒரிஜினல் வந்து வேறு ஆள். அப்புறம் பார்த்தா ஹாலிவுட் ஹீரோ டாம் க்ரூஸை ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்களா இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் இனி வருங்காலங்களில் யார் யார் முகத்தை எப்படி மாற்றி அவர் வந்து த்ரெட்டன் பண்ண போகிறாங்களா, இல்லை என்ன மாதிரியான பண்ண போகிறாங்க, இல்லை அரசியல் களத்தில் இந்த நடிகர் இப்படிலாம் பண்ணார் சார், இந்த அரசியல்வாதி இப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரபகண்டாவாக மாற்ற போது இந்த ஏஐ டெக்னாலஜி அடுத்த ஒரு 2-3 வருஷத்தில் வரக்கூடிய காலங்களில் ஏஐ டெக்னாலஜி வந்து என்ன விதமான பாதிப்பை ஏற்படுத்த போகிறது அப்படின்றத நம்ம ரியலாக உணர போகிறோம். யார் யார் முகத்தை எப்படி மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. அதை ஒரிஜினலாக இல்லை ஃபேக்கானு கண்டுபிடிக்கிறதுக்கே பல வாரங்கள் ஆகிவிடும். நிஜமாக தவறு செய்கிறவங்க தப்பிக்க போகிறாங்க, தவறு செய்யாதவங்க மாட்ட போகிறாங்க. நம்ம நிறைய விஷயங்கள் இதுக்கப்புறம் மாறப்போகிறது இந்த உலகம். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம அலச வேண்டியது இருக்கிறது. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ரொம்ப சீரியஸான விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை கூட பேசிட்டு போயிடலாம். இன்றைக்கி நான் பார்த்தேன் ஒரு விஷயத்தில், நாசா சயின்ஸாக இருக்கட்டும் இல்லை நியூ சயின்டிஸ்ட் நிறைய விஷயங்கள்லாம் சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 40 லைட் இயருக்கு தொலைவில் ஒரு புதிய எர்த்து ஒன்று வந்து கண்டுபிடிச்சிருக்கும். சேம் அதிலையும் வந்து சூரியன்கிட்ட இருந்து 1.6 டைம்ஸான எனர்ஜி கிடைக்கிது. ஒரு வார்மப் இருக்குது. மனிதர்கள் இல்லை யாராவது ஒரு விலங்கு ஏதோ ஒரு சம்திங் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சேம் நம்மள மாதிரியான ஒரு அமைப்பு வந்து எத்தனை வருஷம் எத்தனை டிஸ்டன்ஸ் எவ்வளோ தொலைவு பார்த்தீங்கன்னா 40 லைட் இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 40 லைட் இயர் தொலைவில் இருக்குது அப்படின்னோடனே எல்லாம் பரபரப்பாக பேசிக்கிறாங்க. ஆஹா ஓஹோ அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஒன்று உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இந்த இடத்துல கண்டிப்பாக வந்திருக்கணும். நீங்கள் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன அப்படின்னா 40 லைட் இயர் அப்படின்னா நம்ம அங்கே ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இல்லை எத்தனை நாள் ஆகும், இல்லை எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சிம்பிள் கால்குலேஷன் கீழே இருக்குது பாருங்கள். 40 லைட் இயர் அப்படின்னா நம்ம மனிதர்கள் அங்கே போயிட்டு நார்மலாக ரீச் பண்ணுறது இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி படி 7 லட்சம் வருஷம் ஆகும். So simple. அப்போ நம்ம பிறந்து போனால் கூட முடியாதுல்ல, 7 லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம போய் ரீச் ஆக முடியும். நம்ம இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு ரீச் ஆகுது, அதுதான் 40 லைட் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இதை சொல்லணுன்றதுக்காக சொன்னேன். நிறைய பேர் வந்து ஆஹா இன்னொரு உலகம் கண்டுபிடிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிறோன்ற மாதிரி சொன்னாங்களா, அதற்காக நான் இந்த ஒரு கான்செப்டை நான் சொல்ல வந்தேன். ஸோ லைட்டு ட்ராவல், இப்போ இருட்டில் நம்ம லைட் அடிக்கிறோன்னா எவ்வளோ ஸ்பீடு போய் ஒரு விழுதோ அந்தளவுக்கு ஸ்பீடில் நம்ம ட்ராவல் பண்ணாதான் 7 லட்சம் வருஷத்தில் போயிட்டு நம்ம ரீச் பண்ண முடியும். அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். ஓகேவா? சரி, நம்ம மற்ற விஷயங்களை பேச வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக ராபர்ட் ஃபைகோ அவர்கள், ஸ்லோவாக்கியானுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ இருக்கிறார்ல, அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது என்றால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் கண்டிஷன் இம்ப்ரூவாக இருக்குது, இன்னும் சுய நினைவு திரும்பலை. ஆனால் இப்போ ஃபுல்லாக ஸ்டேபிளாக எங்கள் கண்டிஷனில் இருக்காங்க அப்படின்றது மருத்துவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஸோ சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, அர்மீனியானுடைய பிரதமர் நிக்கோலஸ் பாஷியம் அவர்கள் என்ன பண்ணார், இன்றைக்கி ஹெலிகாப்டரில் திடீர்னு ஒரு பயணம் பண்ணாருங்க. அப்படி ஹெலிகாப்டரில் பயணம் பண்ணும்போது என்னாச்சுன்னா திடீர்னு வெதர் கண்டிஷன் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவசர அவசரமாக தரை இறக்கிட்டாங்க. அவர் மனசுக்குள்ளே அடிச்சிருக்கோம்ல, இப்போ தான் ரைசி அவர்கள், ஈரானுடைய அதிபர் ரைசி அவர்களோட மரணம் வந்து கண்டிப்பாக அவர் மனசுக்குள்ளே ஓடி இருக்கும். ஆஹா வெதர் கண்டிஷன் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, இறக்க முடியல, தடுமாறுறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்தது. கடைசியில் வந்து சேஃபாக இறங்கிட்டார் அர்மீனியானுடைய அதிபர் நிக்கோலஸ் பாஷியம் அவர்கள். மனசுக்குள்ளே நினச்சிருப்பார், ஒரு வேளை நம்ம இந்த பக்கம் வெஸ்டர்ன் நாடுகளோட கூட்டணி வச்சதுனால கொஞ்சம் தப்பிச்சிட்டும் போல அப்படின்னு மனசுக்குள்ளே ஓடி இருக்குமா அப்படின்னு நினைக்கிறேன். வெஸ்டர்ன் நாடுகள் மீன்ஸ் இந்த ஐரோப்பா கிட்டேயும் அமெரிக்கா கிட்டேயும் கொஞ்சம் நம்ம நட்புறவோடு இருந்ததுனால தப்பிச்சோம். சப்போஸ் ரஷ்யா கூட கூட்டணி இருந்திருந்தா அப்படின்னா என்ன நம்ம ஏதோ ஒன்று ஆயிருக்குமோ அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஏதாவது ஓடி இருக்குமான்னு எனக்குள்ளே சந்தேகம் வந்துச்சு. அதனால் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். PLA liberation army, சைனீஸ்னுடைய லிபரலேஷன் ஆர்மி என்ன பண்ணாங்க, 2 நாள் பெரிய அளவுக்கான ஒரு ஆப்ரேஷனை முடுக்கி ஒரு பெரிய இராணுவ ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணி தைவானை சுற்றி மிரட்டு மிரட்டு என்று மிரட்டினார்கள் அல்லவா. இந்த மிரட்டல் என்ன நடந்தது என்றால் அதுக்கான வீடியோ பதிவு வெளியிட்டாங்க. ஏதோ வீடியோ பதிவு வெளியிட்டு மிகப்பெரிய அளவுக்கு சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்க சீனாவுடைய இராணுவ தரப்பில். ஸோ தைவான் தரப்புலையும் ரொம்ப அலர்ட்டாக இருந்தாங்க. அப்படி தோ தாக்குகிறோம்ன்றாங்க, அவங்க தோ வந்து விட்டோம்ன்ற மாதிரிலாம் பெரிய அரட்டல் உருட்டல் மிரட்டல்.
இந்த அரட்டல் உருட்டல் மிரட்டல்லாம் என்னாச்சு அப்படின்னா அப்படியே அதோடு சரி இதுக்கப்புறம் புகஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் மீண்டும் வந்து அப்படியே டைலாக் விட ஆரம்பிச்சிருவாங்க கடைசியில். இதனால் என்ன அப்படின்னா சீனா தன் தரப்பில் வந்து வீடியோக்கள் மூலியமாகவும் வெளியிட்டு மிரட்டியிருக்கிறாங்க தைவானுக்கு. வா, இதுதான் எங்களோட அனிமேஷன் வீடியோ, முடித்து தள்ளிடுவோம்ன்ற அளவுக்கு வந்து தைவானை கொஞ்சம் மிரட்டி வச்சுருக்காங்க. ஸோ ஊடகங்கள் மற்ற நாட்டு தலைவர்கள்லாம் என்ன அவங்களுடைய யுகிக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா தைவானை பிடிப்பதற்கு சீனா கொஞ்சம் ரெடி ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ கூட சீனா நாங்கள் அமைதியின் வழியில் பேச்சுவார்த்தையின் மூலியமாக மட்டுமே நாங்கள் தீர்வு காண விரும்புகிறோம், மற்றபடி இந்த அரட்டல் உருட்டல் மிரட்டல்லாம் வந்து சும்மா ஒரு அந்த சின்ன குழந்தை சொல்லுவாங்க உலாய் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு மிரட்டலுக்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, அப்படியே நம்ம இஸ்ரேல் பக்கம் போயிட்டு மற்ற நிகழ்வுகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இஸ்ரேலில் குறிப்பாக ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு ஹமாஸ்லேருந்து, குறிப்பாக காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் நிலைகளுக்குள்ளார தாக்கல் நடத்தி இன்று டெல்லவியூ தலைநகர் டெல்லவியூவில் என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு ஒரு 10 ராக்கெட் தாக்கல் நடத்தினாங்க. அதில் ஒரு 4 கீழே விழுந்து வெடிச்சிருச்சு. மீதி என்ன பண்ணியிருக்காங்க, ஐரன் டோம் மூலியமாக சுட்டு வீழ்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 12ன்னு சொல்கிறாங்க. ஆனால் டெல்லவியூ ஃபுல்லாக என்ன ஆச்சுன்னா மக்கள் ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க, பீதி ஆகிட்டாங்க, கொஞ்சம் பயம் அடைந்துட்டாங்க. திடீர்னு சைரன் ட்ரோன் நினச்சேன்னு ஆஹா அட்டாக் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு திடீர்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்க நார்த்தன் காசா பகுதி ஃபுல்லாக எங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துச்சு, ஹமாஸ்னுடைய டனலை ஒழிச்சிட்டோம், அவங்களோட ஆயுதங்களை பிடிச்சிட்டோம்னு சொல்லப்பட்ட இது எல்லாமே வந்து இப்போ எங்கேருந்து அவங்களுக்கு ஆயுதங்கள் மறுபடியும் கிடச்சிருக்கும், எப்படி சுட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்பில் குழம்பி நிற்கிறாங்க. ஏன்னா திடீர் இந்த தாக்குதல் பெரிய அளவுக்கு சவால் விட்டு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ராஃபா பகுதியில் இந்த வரைபடத்தில் பாருங்கள், கிட்டத்தட்ட உள்ள நுழையில தடுத்திருக்காங்க. இஸ்ரேலுக்குள்ளேயும் நுழைய முடியாது, இஸ்ரேலுக்கு அந்த பக்கம் எரிக் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பக்கமும் நுழைய முடியாது. கடல் ஃபுல்லாக இவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்போ எந்த வகையில் அவங்களுக்கு ஆயுதங்கள் வந்திருக்கும், எப்படி தாக்கல் நடத்தியிருப்பாங்கன்னு இஸ்ரேல் தரப்பில் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு கொடுத்துருக்காங்க. இது இழப்புகள் எதுவும் இல்லை, ஒரு சில எம்டி ஸ்பேஸில் விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு சில வீட்டில் ஒரு வீடியோ பதிவு பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே ஒன்று விழுந்திருக்கிறது, ஆனால் ஏதோ ஒருத்தர் வந்து காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பட் இது வந்து இஸ்ரேல் தரப்பில் பெரிய ஷாக்கு. அதனால தான் இன்று வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் பாரிஸில் நடத்தலான்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஏன்னா கத்தார் இது மாதிரி இந்த பக்கம் வந்து பெருசாக ஃபெயிலர் ஆகுது, அதனால் ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய பாரிஸில் நெக்ஸ்ட் வீக் நடத்தலாமான்ற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை அடிப்பட்டது. அதுக்கு இஸ்ரேல் தரப்புலையும் சரி ஓகே அடுத்த வாரம்லாம் நாங்கள் ரெடி பண்ணுறோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. திரும்பியும் அவங்க தரப்பில் தான் நாங்களாம் ரெடியாக இருக்கிறோம், காசா ஹமாஸ் தரப்பில் தான் ஒத்துக்கலான்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி இந்த ஒரு தாக்குதல், இந்த மீறி அப்படின்னு சொல்ல முடியாது, இந்த பேச்சுவார்த்தை நடத்திருக்கும் போது இந்த தாக்குதல் இது எப்படி எடுத்துக்கலாம்னா, இன்று இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தாங்க, ஹமாஸ் தரப்புலேருந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த ஆஸ்டேஜஸ் டீலை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம், ஏன்னா தொடர்ந்து காசாக்குள் நடத்தப்படுகிற தாக்குதல், ரஃபா பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதல், அது இல்லாமல் எங்கள் எல்லை மீறிகளை செல்றதுனால மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு இலக்காகிறனால நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டெல்லவியூவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் வந்து இஸ்ரேல் தரப்பில் மிகப்பெரிய அளவு உற்று நோக்கியிருக்காங்க. காரணம், நேற்று இரவு டெல்லவியூவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டங்க, பெரிய ஒரு போராட்டம். அங்கங்கே மக்கள் ஒரு மாதிரி எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காவல்துறை போய் அடக்க ஆரம்பிக்கிறாங்க, மக்கள் காவல்துறை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காவல்துறை மக்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் நிலைமை கைமீறி போகிற இந்த சமயத்தில் கரெக்டாக டெல் அவிவில் நடத்தப்படுகிற தாக்குதல் வந்து நெதன்யாகு அரசுக்கு கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கணும்னு தான் சொல்ல முடியும் மக்கள் மத்தியில். அது இல்லாமல் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா, ஹமாஸ் தரப்பில் இருக்கக்கூடிய அபு உபைதா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஆஸ்டேஜை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் உள்ளே வரீங்க, ஆனால் நீங்கள் ஆஸ்டேஜஸ் அடுத்தடுத்து மாட்டிக்கிறீங்க. ஐ மீன் பிணைய கைதிகளை வந்து அடுத்தடுத்து மாட்டிகிட்டே இருக்கீங்க. இப்போ கூட பாருங்கள், உங்களோட சோல்ஜர்ஸ் நிறைய பேர் நாங்கள் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோ பதிவுலாம் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் முற்றி கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம ஸ்பெயினோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து குறிப்பாக இஸ்ரேல் மீது ஒரு தாக்கிட்டார். நீங்கள் நடத்துறது வந்து மிகப்பெரிய இனப்படுகொலை, ரியல் ஜெனசைடுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுவரை நான் கண்ணில் பார்த்த இனப்படுகொலை இதுதான் மிக பெருசுன்ற அளவுக்குலாம் சொல்லிட்டு உடனடியாக நிறுத்த வேண்டும்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஸ்பெயினாக இருக்கட்டும், இன்னும் நார்வேவாக இருக்கட்டும், ஒரு சில நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில். அமெரிக்கா எடுத்த முயற்சியில் கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறதோ சவுதி அரேபியா அப்படின்னு தோண முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க ஈரான் தரப்பிலிருந்து. ரெய்சியோட மறைவுக்கு நான் வரேன்னு தெரிவித்ததற்காக சரி நீங்கள் வந்தே ஆகணும், இங்கே வந்து இரங்கலை தெரிவிங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டதாகவும், மேபி அவர் வந்து ஈரான் நோக்கி செல்லுவதும் தகவல்கள் வருகிறது. பட் அமெரிக்கா தரப்பில் வேண்டாம், கொஞ்சம் கூல்டவுன் கோட்டசாமின்ற மாதிரி ஏதாவது அமைதியாக இருக்க முடியுமான்ற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க போல். பட் இருந்தாலும் சவுதி அரேபியாவோட விசிட் வந்து தவிர்க்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், Saudi Arabia Israel America normal ரிலேஷன்ஷிப்பில் வருவாங்கன்ற மாதிரிலாம் பெருசாக ஊடகங்கள் பயங்கரமாக போட்டிருந்தாங்க, நம்ம தகுந்த வட்டாரங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. திடீர்னு ஈரானுடைய விசிட் வந்து ஒட்டுமொத்த செய்தியும் வந்து தலைகீழ போட்ட மாதிரி இருக்கிறது. இதுவும் பெரிய ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிறது. ரஷ்யாவில் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை சல்மான் அவர்கள் வந்து அவருடைய இறுதி ஊர்வலத்துக்காக போனால் மற்றபடி எதுவும் பேசலான்ற சொல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம நேராக ரஷ்யா கிட்ட போயிடலாம். பெரிய சம்பவங்கள், பெரிய செய்திகள். குறிப்பாக உர்சல்லா வாண்டர் லியான் அவர்கள் ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு ரேடியோ தொலைக்காட்சியில் அவர் பேசும்போது, உர்சல்லா வாண்டர் லியான் யாருன்னு தெரியல, தீப்பறி திருமுகத்தோட தங்கச்சி, உர்ரசனாவே நெருப்பு வரும், அதனால தான் அவங்க பேர் வந்து உர்சல்லா வாண்டர் லியான் அப்படின்னு வச்சுருக்காங்க. சரி, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பாக புடின் வந்து அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை, இனி வார் வந்து பிரதானமாக ஆகிவிட்டது. அது இல்லாமல் நாங்கள் உக்ரைனை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது, வருங்காலத்தில் யூரோப்பியனும் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அதனால் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இதுக்கப்புறம் எதில் நாங்கள் பெரிய அளவுக்கு பண்ண போகிறோம்னா ஆயுதங்களில், டிஃபென்ஸில், டிஃபென்ஸ் இன் யூரோப்.
மிகப்பெரிய அளவுக்கு பண்ண போகிறோம். இந்த டிஃபென்ஸ் தான் வந்து எங்கள் நாட்டுகளை வந்து அமைதி ஏற்படுத்தும் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இது எப்படி சொல்ல வராங்கன்னா, ஆயுதங்கள் கொடுத்தா மட்டும்தான் உக்ரைனில் அமைதி ஏற்படும்னு இதுக்கு முன்னாடி சொன்னாங்க. இப்போ யூரோப்பிய யூனியனில் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை வளர்த்தி அந்த ஆயுதங்கள் மூலியமாக தான் நாங்கள் அமைதி ஏற்படுத்த முடியும் நம்புகிறோன்றாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அறிவியல்லாம் வளர்றதுக்கு முன்னாடி நம்ம மனிதனோட ஆயுட்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 100 வருஷம் 110 வருஷம் கூட இருந்தாங்க. எப்போ அறிவியல் வளர்ந்து நம்ம நவீன டெக்னாலஜிக்குள்ளே போனோமோ அப்போ தான் நம்மளோட ஆயுட்காலம்லாம் குறைஞ்சி போச்சு. அதுவும் இப்போ ரீசெண்டாக கோவிட் வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இதற்கு முன்னாடி நம்மளோட ஆயுட்காலம் வந்து 73.1 இருந்தது. இப்போ வந்து 71.4ன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க கொரோனா வந்ததுக்கப்புறம். அப்போ நம்ம என்ன ஆகிட்டோம், அறிவியல் வளர்ந்ததுக்கப்புறம் நம்மளோட ஆயுஷ் காலம் வந்து குறைஞ்சி போச்சு இல்லையா? அந்த மாதிரி இப்போ அறிவியல் வந்தால் தான் நம்ம காப்பாற்ற முடியுன்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில் நம்ம ஆயுஷ் காலம் குறைச்சிட்டாங்கல்ல. அந்த மாதிரி யூரோப்பியன் என்ன சொல்ல வராங்கன்னா, இல்லை இல்லை ஆயுதங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம அமைதி ஏற்படுத்த முடியுன்றதுக்கப்புறம் நம்ப வச்சு ஆயுதங்களை உற்பத்தி செய்து கடைசியில் இது எங்கே போய் நிறுத்துவாங்க அப்படின்னா அது மூன்றாம் உலக யுத்தத்தில் கொண்டு போய் நிறுத்துவாங்க. அதுக்கான டெவலப்மெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அதுக்கான காரணம் நம்ம காலையில் Ravikumar RK சேனலில் நம்ம பார்த்துருந்தோம்ல. காலை அப்படின்னா நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. ஒரு 3 மணிக்கு வெளியிட்ட வீடியோ பதிவில் நம்ம பார்த்தோம்ல, கிட்டத்தட்ட NATO நாடோட ஆயுதங்கள் நீங்கள் ரஷ்யாவுக்குள்ளேயே போய் தாக்கல் நடத்தலாம்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது இல்லாமல் இன்று கூட ஒரு சம்பவம் நடந்தது. ரஷ்யாவுடைய நியூக்ளியர் வார்னிங் சிஸ்டம் ஒன்று இருக்குது எல்லை பகுதியில். ஏன்னா நியூக்ளியர் தாக்கல் நடத்துனாங்கன்னா இல்லை வேறு ஏதாவதுனா கூட அந்த நியூக்ளியர் வார்னிங் சிஸ்டத்தை கரெக்டாக 2 பில்டிங்கும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க, சேதாரம் அடைந்திருக்கிறது. இது உக்ரைனில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் மட்டுமே தாக்கல் நடத்தியிருக்க முடியாது. ATACMS மூலியமாக நடத்தியிருக்கலாம், இல்லை யூகேனுடைய மிசைல்ஸ் மூலியமாக நடத்தியிருக்கலாம். லைக் ஏதோ ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் மூலியமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க, அது இன்னும் உறுதிப்படுத்தலை. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து இல்லாமல் அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸும் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட பேச்சு வந்துடுறாங்க. கூல் டவுன் கொட்டசாமி, கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கான ஆயுதங்கள் நாங்கள் கொடுக்க வருது, நீங்கள் ரஷ்யாக்குள்ளே தாக்கல் நடத்தலாமா இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம். ரொம்ப சீரியஸாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் அடிக்கடி வெஸ்டர்ன் நாடுகள் ஆயுதம் கொடுக்கல அதை கொடுக்கல அப்படிலாம் சொல்லாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்று கூட என்ன பண்ணிட்டாங்க, யூகேல இருக்கக்கூடிய ஸ்கை நியூஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நியூஸ் ஒன்று, ரஷ்யா வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 ராக்கெட் தாக்கல் நடத்துனாங்கன்னா நாங்கள் 1 தான் ரிட்டன் தாக்கல் நடத்த முடியுது, ஆயுதங்கள் இல்லை அப்படின்னு எனக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க உக்ரைனுடைய ஒரு சீஃப் கமாண்டர். என்னங்க இது, நம்ம தானே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தா எங்ககிட்ட ஆயுதங்கள்லாம் வேறு லெவலில் இருக்குது, அப்படி நிரம்பி வழிகிறதுன்னு ஜெலன்ஸ்கி சொன்னாரா இல்லையா? சொன்னார் தானே. உங்ககிட்ட நான் சொன்னா இல்லையா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். எல்லாமே நிரம்பி வழியுது, பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் வந்து அடைந்து விட்டதுன்னு சொல்லிட்டு திடீர்னு இப்போ ஆயுதங்கள்லாம் எங்கே போச்சு? இப்போ ரெண்டே ரெண்டு வாரத்துக்குள்ளே எங்கே போய் எங்கே வித்துட்டீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க? சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா அப்போ தாங்க ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு இல்லைன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, திடீர்னு ஜெர்மனுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள், ஜெர்மனுடைய சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, no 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 no, நாங்களாம் எங்கள் ஆயுதங்களை ரஷ்யாவுக்குள்ளே தாக்கல் நடத்தல ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் கொடுக்கறது அவ்வளோதான், இது மாதிரிலாம் நீங்கள் பெரிய அளவுக்கு பண்ணாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்று உக்ரைன் தரப்பில் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கரெக்டாக ரஷ்யா நடத்தப்படுகிற பெரிய பெரிய தாக்குதலுக்கு ஒரு நாள் முன்பிலிருந்து ஸ்டார்லிங்கோட நெட்வொர்க், குறிப்பாக எலன் மஸ்கோட நெட்வொர்க்கு தான் பெரிய அளவுக்கு உக்ரைனுக்குள்ளே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஈஸியாக செயலிழக்க வச்சிடுறாங்க. அவங்களோட கம்யூனிகேஷன் வந்து எங்களுக்கு கிடைக்கிறதில்ல, நெட்டு வந்து ரொம்ப ரொம்ப டெட் ஸ்லோவாக இருக்குன்னு உக்ரைனுடைய டிஜிட்டல் மினிஸ்டரை வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஸ்டார்லிங்க்கு இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் அந்த டிஸ்டர்ப் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கள் க்ளோஸ்லி மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம், அது நிச்சயமாக நிகழ்ந்திருக்கிறது. கரெக்டாக தாக்கல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஈஸியாக அவங்க வந்து முடிச்சிடுறாங்க. குறிப்பாக ரஷ்யாவுடைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஃபைட் மூலியமாக அதை பெரிய டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அந்த நெட்வொர்க்கே செயலிழக்க வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை நாங்கள் வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம், அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஏன் எலன் மஸ்க் வந்து இந்த ஒரு தகவல் ரெக்டிஃபை பண்ணுறோம் இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர்னு இப்போ சொல்கிறாருன்னா, இப்போ தான் ஸ்ரீலங்காவில் போயிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டு வந்தார். கிட்டத்தட்ட 3Gயும் 4Gயும் 90% கிராமப்புறத்துலேருந்து எல்லா லெவலையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவிலையாக இருக்கட்டும், இல்லை இந்தோனேசியாவிலையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்காவில் கூட பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு ஹவுஸ் ஹோல்டில் கிட்டத்தட்ட 99% மேலே ரீச் பண்ணிட்டாங்கன்றாங்க. அதாவது ஸ்பீடு அப்படின்னா ஒரு 250 MBPS speed, நம்மளாம் ஒரு 30-40 MBPS speed கிடைக்கிற பெரிய விஷயமா இருக்குங்க லேண்ட்லைனில். இங்கே 100 150 வரைக்கும் வந்திருக்கும். ஆனால் அங்கே 250 MBPS ஸ்பீடில் கிடைக்கிது ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுலையுமே. 1 மில்லியன் கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்கன்னு சொல்லும்போது திடீர்னு இந்த ஒரு தகவல் வந்து அவர் ஒட்டுமொத்த சேல்ஸே வந்து பாதிக்கும். அப்போ வேறு ஒரு நாடு ஈஸியாக உள்ளே போந்து அதை ஹேக் பண்ண முடியும்னு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் நம்பகத்தன்மை குறைஞ்சிடலாம். அதனால் எலன் மஸ்க் உள்ளே போந்து நான் கொஞ்சம் ரெடி பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு தடுத்துட்டு இருக்காங்க அந்த நெட்வொர்க்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன தான் சொன்னாலுமே நான் வந்து சிஜிபிங்கும் சரி பைடன் அவர்களையும் சரி, குறிப்பாக அமைதிக்கான மாநாட்டில் நீங்கள் வரணும், வந்து நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தைலாம் நடத்தணும்னு சொல்லப்பட்டதுக்கு அமெரிக்கா மறைமுகமாக மிரட்டிட்டாங்க ஜெலன்ஸ்கி. தம்பி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நான் இங்கே நாட்டாமல் பெரிய ஆளாக, நீ பின்னாடி சிஜிபிங்க கூப்பிட்டாதான் அமைதி வரும்னு சொல்லிட்டு சீனாவை நம்பி இருக்கிறன்ற மாதிரி டைலாக் சொன்னால் வார்த்தைகளை அளந்து ஸ்கேல் வச்சு பேசுங்க, ஒவ்வொரு வார்த்தையும் அளங்க, எவ்வளோ எவ்வளோ அளந்து பேசுங்க. இப்போ பெரியர்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அமெரிக்கா வந்து, இங்கே பாரு நான் முக்கியமாக அவர் முக்கியமாக, சிஜிபிங்க கூப்பிட்ற மாதிரி இருந்தால் நாங்கள் வரமாட்டோம், நீங்களே வந்து அமைதி ஏற்படுத்திட்டு போங்கன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் ஒரு மிரட்டல் விட்டுட்டாங்க. ஏன்னா நாங்கள் உங்களுக்கு தேவை அமைதி ஏற்படுத்தணும், கவலைப்படாதீங்க, அமைதி ஏற்படுத்தி கொடுத்துறேன்றாங்கன்னா ஒன்றுமே பாருங்கள், அந்த உலகம் எப்படி நம்புகிறாங்கன்னு பாருங்கள். அங்கே ஒரு நாடு ரெடியாக இருக்குன்னு ரஷ்யா ரெடின்றாங்க, பேச்சுவார்த்தை என்னை கூப்பிடுங்க நாங்கள் வந்து அமைதியை முடிக்கிறோன்றாங்க. ஆனால் இன்னுமே ரஷ்யாவை அழைக்காமல் விட்டுட்டு இவங்க மட்டுமே அமைதியை வந்து எல்லாம் அமைதி ஏற்படுத்துங்க, அமைதி ஏற்படுத்துங்க, எல்லா நாடுகளும் வாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு ஒரு புரியாத புதிராக இருக்குது. இந்த உலகம் எதை நோக்கி செல்கிறது, எதை இந்த மக்களுக்கு நம்ப வைக்கிறாங்க, அந்த உலக மக்களை எந்த மாதிரியான விஷயத்தை சொல்லி நம்ப வைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. கல்யாணமே அதாவது மாப்பிள்ளையே இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணி சாதிச்சிட்டோன்னு சொல்ல வர மாதிரி நம்ப வைக்கிறாங்கன்ற செய்தி மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது.
ஒன் சைட் நியூஸ் அப்படின்றது கிளாரிட்டியாக புரியுதுங்க. இது அந்த பக்கம் கூப்பிட்டு கொஞ்சமாக பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னா முடியுதுங்க. ஸோ சிம்பிளுங்க. அதை விட்டுட்டு ரெடியாக இருக்கும்போது நீங்கள் இப்போ தான் ஆயுதங்களை வந்து உள்ள தாக்கல் நடத்துறதுக்கெல்லாம் கொடுக்கும்போது ஸோ எதை நோக்கி செல்கிறது? அதனால தான் வேர்ல்டு வார் 3 அப்படின்றது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. யூரோப்பியன் இன்னொரு எடிஷன் கூட எடுத்திருக்காங்க. அந்த குறிப்பாக அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, கருப்பு கலரில் ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து ட்ரோன் மூலியமாக, நவீன ட்ரோன் மூலியமாக நம்ம பெரிய அளவுக்கு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும். ஏதாவது ஒரு நாள் ட்ரோன் மூலியமாக தாக்கல் நடத்துவதற்கு கொஞ்சம் தயாராக இருக்க வேண்டும். ரஷ்யா எந்த நேரத்தில் நுழைந்து விடும் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய அஃபீஷியல்ஸ் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே F-16 நம்ம கொடுத்துருக்கணும் உக்ரைனுக்கு. அப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னா இந்நேரம் ரஷ்யா உள்ளே வந்திருக்காது, தடுத்துருக்கலாம். இப்போ கூட நம்பர்ஸ் கொஞ்சம் அதிகம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஐயா, நீங்கள் கொடுக்குறது 2 வருஷம் முன்னாடி கொடுக்குறதெல்லாம் ஒன்றும் இல்லை, அறிவிக்கப்பட்ட F-16 கொண்டு போய் இறக்குங்க ஐயா. 2023லேருந்து சொல்லி இப்போ 2024 முடிஞ்சிடும் போல். நீங்கள் இன்னுமே நீங்கள் கொடுக்காம டைலாக்கை மட்டுமே சொல்லிட்டு இருந்தால், அதனால தான் நீங்கள் ஜெலன்ஸ் என்ன பண்ணிட்டாரு, இவங்களெல்லாம் நம்மளா செட் ஆக சொல்லிட்டு லைட்டாக கோத்து விட்டார். என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்கள் உக்ரைனுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா பால்டிக் ஸ்டேட்டும் இந்த பக்கம் கசகஸ்தானும் வந்து காலி பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு குண்டை போட்டு விட்டார். உடனே இந்த பக்கம் போலந்து பால்டிக் நாடுகள்லாம், குறிப்பாக போலந்து கூட ஒரு பக்கம் தள்ளிட்டாங்க. பால்டிக் நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க, ஆஹா இவ்வளோ ஆனதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய முன்னேற்றம் உறுதி செய்யப்பட்டால் எங்களோட படைகள் களத்தில் உள்ளே இறங்கி தாக்கு தாக்குன்று ஒரு தாக்குதல் நடத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்மளும் வந்து பயந்து போய், ஆஹா என்னடா இது, பால்டிக் நாடுகள் அமெரிக்காவோட செல்ல பிள்ளைகளாச்சே, லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா இவங்களாச்சே, இவங்கெல்லாம் களத்தில் இறங்கினா என்ன ஆகிறது, ரஷ்யா தேவலாம் இப்பயே பின்னங்கள் படரடிச்சு ஓடிடுவாங்களே, ஏன்னா பெரிய படைகளாச்சே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கிட்டத்தட்ட யார் இல்லை எஸ்டோனியா வந்து 7000 பேர் இருக்கிறாங்க அவங்க இராணுவத்தில் இப்போ 2020. அதுக்கப்புறம் 24 பார்த்தீங்கன்னா ஒரு 4.4% அப்படின்னா ஒரு 400 பேர், ஒரு 7500 7500 பேர் இருக்காங்க அங்கே. ஒட்டுமொத்த ஆளையும் இங்கே அனுப்பினாலும் இங்கே முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 3000 4000 பேர்த்த வச்சுக்கிட்டு மீதி அப்படின்னா ஒரு 3000 பேர் களத்தில் இறங்க போகிறாங்க எஸ்டோனியா வீரர்கள். இந்த 3000 பேர் இறங்கினா என்ன ஆக போகுது தெரியல. அடுத்து லாட்வியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9000 பேர் இருக்கிறாங்க 2020. ஒரு 10% பக்கம் முன்னேறி இருக்காங்கன்னா வீரர்களை அதிகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு 10,000, ஒரு 9500, அங்கே ஒரு 7000. அப்போ லிதுவேனியா எவ்வளோ இருக்குன்னா அவங்க தான் கொஞ்சம் பெருசாகிறாங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு 30,000 பக்கம் ரிசர்வ்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரியலாக 15 பேர் தான் இருக்கிறாங்க, 15,000 தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பெரிய களத்தில் இறங்கக்கூடிய வீரர்கள், ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறங்கி ரஷ்யாவை துரத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பெரிய பெரிய முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க, ஏன்னா அங்கே போது தெரியல. ஜார்ஜியா ஒரு முடிவு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த சவுத் ஒசைட்டின்ற பகுதி எங்களுடன் இணைக்கப்பட்ட பிறகு 2030 நாங்கள் அப்ளிகேஷன் போட போகிறோம் யூரோப் யூனியனில் இணையிறதுக்கு, அது வரைக்கும் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு இருக்காங்க. வழக்கமாக யூரோப் யூனியன் தான் மற்ற நாடுகளுக்கு டஃப் கொடுப்பாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு அப்ளிகேஷன் போட்டால் கூட அதை நாங்கள் ரிவ்யூ பண்ணி நாங்கள் இணைக்கிறதுக்கு 3 வருஷம் ஆகும், 4 வருஷம் ஆகுனாங்க. ஜெலன்ஸ்கிலாம் பகல் கனவே கண்டார். இந்த வார் ஸ்டார்ட் உடனே உலகமே பரபரப்பாக இருந்தது. ஆஹா, ஜெலன்ஸ்கி நாளைக்கே யூரோப்பியன் யூனியன் சேர்ந்துருவார், யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே சேர்ந்துட்டா சப்போஸ் ரஷ்யா தாக்கல் நடத்தினா ஒட்டுமொத்த யூரோப்பியன் யூனியன் ரஷ்யாவை தாக்கல் நடத்தி விடும், பெரிய அசம்பாவிதம் ஏற்படுத்தி விடும் அப்போல்லாம் ஒரு சீனை போட்டு அப்போ ஒரு பெரிய நியூஸை போட்டாங்க. ஜெலன்ஸ்கி சைன் பண்ணுறதெல்லாம் அப்படி க்ளோஸ்அப்பில் காட்டினாங்க. ஆஹா, யூரோப்பியன் இணைய போகிறாருன்னு சொல்லிட்டு. இன்ன வரைக்கும் அதுக்கான தகவல் ஏதாவது கிடைச்சதா? அப்போ நடந்த பரபரப்பெல்லாம் அளவே இல்லாமல் இருக்கும். நம்ம செய்திகள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அளவுக்கு பரபரப்பு கிளப்பிட்டு கடைசியில் இப்போ கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் பொறுமை பொறுமை, சாந்தம் சொரூபம், அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் சேர்த்தாம கதையை ஓடிட்டு இருக்காங்கல்ல. அவங்களுக்கே ஒரு டஃப்பு கொடுத்தாங்க பார்த்தியா ஜார்ஜியா, ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜார்ஜியா வந்து நாங்களே 2030 தான் அப்ளை பண்ணுவோம், நீங்கள் ஒன்றும் அவசரப்பட்டு எங்களை சேர்த்துணுலாம் சொல்லாதீங்க, போய் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொன்ன பெரிய நியூஸ் தான் மிகப்பெரிய அளவு பார்க்கப்படுகிறது. ரஷ்யா இந்த பக்கம் நியூக்ளியர் வெப்பனும் குறைக்கிறதுக்கான அக்ரிமெண்ட்டு ஜப்பான் கிட்ட போட்டிருந்தாங்க. அதை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் நாங்கள். ஏன்னா ஜப்பானும் ரஷ்யாவும் பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் நம்ம குறைச்சிடலாம், என்விரான்மெண்டல் பிரச்சனை எதுக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அது இல்லை, நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்ட்டாங்க. மாஸ்கோனுடைய வேர் ஹவுசஸ்க்குள்ளார மிகப்பெரிய ஒரு ஹியூஜ் எக்ஸ்ப்ளோசிவ், பெரிய அளவுக்கான ஒரு வெடி விபத்து நாங்கள் இருந்திருக்கிறது. அது என்ன மாதிரியான வேர் ஹவுஸ்ன்ற இன்னும் முழுமையாக சொல்லவில்லை அப்படின்ற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம 2-3 விஷயம் பேசிடலாம். குறிப்பாக பப்புவா நியூ கினியா, இந்த பப்புவா நியூ கினியாவில் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஒரு லேண்ட்ஸ்லைடு ஒன்று. இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ பதிவு இருக்குன்னு நினைக்கிறேன், இருந்துன்னா போடுறேன். திடீர் லேண்ட்ஸ்லைடு. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, ஒரு 100 பேர் 200 பேர்னாங்க. கடைசியில் பார்த்தா 900 பேர் பக்கம் 1000 பேர் பக்கம் உள்ளே இருப்பதாக சொல்லப்படுது. இது இப்போ ரீசெண்டாக நடந்ததில்ல மிகப்பெரிய அசம்பாவிதங்க. 1000 பேர்த்து மேலே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நிலச்சரிவுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தில் திடீர்னு மிகப்பெரிய ஒரு சூறாவளி காற்று. அது இல்லாமல் ஒவ்வொரு நைட் டைமில் சூறாவளி காற்று, பகல் டைமில் என்னாச்சுன்னா 3 இன்ச்சு சைஸில் எல்லாமே இவ்வளோ இவ்வளோ பெருசில் ஆலங்கட்டி மழை பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கிறதுன்னு இருக்காங்க. நார்மல் லைஃப் திரும்புறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அந்த அளவுக்கான சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது அர்மீனியாவில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு மிகப்பெரிய அளவுக்கான, அர்மீனியாவிலையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜார்ஜியா பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்பு திடீர்னு எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர்த்த காணோம்னு இருக்காங்க, இன்னும் அதுக்கான ஃபைண்ட் அவுட்டே பண்ண முடியலன்னு இருக்காங்க. அதனால தான் அர்மீனியாவுடைய பிரதமர் பாஷியம் அவர்கள் ஹெலிகாப்டரில் திடீர்னு தரையிறங்கினதுக்கான காரணம் என்ன, இதே வெதர் கண்டிஷன் தான், சேம் தான். இதே மாதிரி வெள்ள பாதிப்புகள் ஈரானில் இன்று ஏற்பட்டது. அடுத்த நாள் அவர் ஃப்ளைட்டில் ஹெலிகாப்டரில் விபத்து ஏற்படுது. சேம் தான் பாஷ்யம் அவர்கள் கரெக்டாக இன்று பெரிய அளவுக்கு இந்த வெள்ள பாதிப்பில் ஏற்பட்டது, ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ்கேப் ஆகிட்டார். அதுதான் இந்த பக்கம் வெஸ்டர்ன் நாடுகள் கூட இருக்கிறனால தப்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம கூட சொல்லலாம். நம்ம ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரே ஒரு விஷயந்தான். கிம் ஜாங் அன் அவர்கள், நார்த் கொரியாவோட அதிபர் கிம் ஜாங் அன் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் நாட்டில் உளவு தகவல்களை பெரிய அளவுக்கு சேகரிச்சுட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் தென்கொரியா, அமெரிக்கா எனி டைம் 24 மணி நேரமும் எங்களை பார்க்குறதே வேலை. நான் குளிக்கிறேன்னா குளிக்கலையா, உள்ளாடை போடுகிறேன்னா போடவில்லையா, இல்லை வேறு என்ன பண்ணுறாங்க, பாத்ரூம் எட்டி பார்க்குறது, மிலிட்ரி எட்டி பார்க்குறது, இதே வேலையில் இருக்கிறாங்க அமெரிக்கா. இது கொஞ்சம் கூட சரியில்லை, கொஞ்சம் கூட சரியில்லை. நாங்கள் எங்கள் வேலையை காட்ட வேண்டியது இருக்கும். ஒரு நாட்டோட இறையாண்மையே மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் வயலேட் பண்ணுறீங்க, இது not good அப்படின்னு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். ஸோ போதும், இன்றோடு நம்ம நிறைவு பெற்று விடலாம் என்ற ஒரே நாள் அதிகம் அதிகமாக பேசக்கூடாது. நிறைய தகவல் நான் சொல்லலாம்னு நினச்சேன். யூகேனுடைய தேர்தலுக்கெல்லாம் கூட ஒரு பெரிய மாற்றம் வந்து எல்லாம் நம்ம காலைல Ravikumar RK சேனலில் பார்த்துடலாம், போதும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.